வணக்கம், நான் உங்கள் காசு, முனைவர் கா சுந்தரமூர்த்தி. நம்மளுக்கு பாரத கதை நன்றாக தெரியும். அதிலும் கிருஷ்ணன் தூது நம்ம படிச்சிருப்போம். பாண்டவர்கள் பன்னிரு ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு அஞ்ஞானவாசம் முடிந்து நாடு திரும்பி அவர்களுடைய ப பாகத்தை பாதிய அரசாங்கத்தை கேட்கிறார்கள். துரியோதனன் தர மறுக்கிறான். சரி, ஐந்து வீடாவது கொடு, ஐந்து ஊராவது கொடு என்கிறார்கள். அதையும் கொடுக்கவில்லை. ஐந்து வீடாவது கொடு என்கிறார்கள், அதுவும் கொடுக்கவில்லை. சரி, ஒரு வீடாவது கொடு, நாங்கள் தங்கியிருக்கிறதுக்கு, அதுவும் நான் ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அப்போது போர் தான் வழி அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும்போது தர்மர் சொல்கிறாரு, கிருஷ்ணனை கூப்பிட்டு, கிருஷ்ணா நீ ஒரு தடவை போய் துரியோதனங்கிட்ட பேசி சமாதானம் பேசிட்டு வா அப்படின்றாரு. அப்போது பீமன் கொதிக்கிறான். அர்ஜுனன் வந்து என்ன சொல்கிறான், திட்டுறான், எங்கள் அண்ணனுக்கு எந்த குறையும் இல்லை, மானமே கிடையாது அப்படின்றான். அப்போது தர்மர் சொல்கிறாரு ஒரு வார்த்தை, ஒரு வசனம் சொல்கிறாரு, கண்மலரில் கைப்படாதோ அப்படின்னு. நீங்கள்லாம் கோவப்படுறது கரெக்டு தான்பா, இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம கைவிரலே நம்ம கண்ணில் படுறது இல்லையா, அதுபோல தான் அவனும் நமக்கு சகோதரன் தான், தப்பு பண்ணிட்டான், நமக்கு அவனுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம், பேசி பார்ப்போம் அப்படின்றார். அதுக்கப்புறம் வேறு மனம் இல்லாமல் அண்ணன் பேச்சை கேட்டு சம்மதிக்கிறாங்க. கிருஷ்ணர் வந்து தூது போகிறார். கிருஷ்ணன் தூது போகிறாருன்ற தெரிஞ்ச உடனே துரியோதனன் என்ன சொல்கிறான், சகுனி பேச்சை கேட்டு யாரும் போகக்கூடாது, யாரும் போய் அவரை வரவேற்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டுறான். அப்போது இவர் அஸ்தினாபுரத்தை நோக்கி கிட்ட வரும்போது இவர் அவையில் இருக்கக்கூடிய மிக, அதாவது அறத்தை பின்பற்றக்கூடிய பெரியவர்கள் பீஷ்மர், துரோணாச்சாரியார் போன்றவர்கள், அப்புறம் மற்ற அலுவலர்கள் அனைவரும் ஓடி வந்து கிருஷ்ணரை அந்த அரண்மனை நுழைவாயில் வந்து வரவேற்பாங்க. அப்போது எல்லாரும் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கிருஷ்ணர் என்ன பண்ணார், ஒருத்தனை தேடுவார். அவர் யாருன்னா துரியோதனன் வந்து அழைக்கிறானா, துரியோதனன் வரல. அப்போது துரியோதனன் அழைக்கலையே, அப்போ எப்படி நம்ம அங்கே போகிறது அப்படின்னு அப்படியே யோசிச்சிருக்கும்போது விருதுரன் விதுரன் விதுரன் வந்து கிருஷ்ணா நீ நம்ம வீட்டுக்கு வா அப்படின்றார். அந்த வார்த்தை, அதாவது பொதுவாக நம்ம ஒருத்தர் கூப்பிட்டா என் வீட்டுக்கு வான்னு சொல்லுவோம், நம்ம சாதாரண ஆள். அவன் வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம வீட்டுக்குன்னு வான்னு கூப்பிட்டுட்டு மறுபடியும் அதை திருத்திக்கிட்டு, கிருஷ்ணா நீ உன் வீட்டுக்கு வா கிருஷ்ணா அப்படின்றாரு. மகிழ்ந்துடுறாரு, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாரு கிருஷ்ணர். அப்புறம் அவன் அவனுடைய வேண்டுகோளை ஏற்று விதுரன் வீட்டுக்கு போய் அங்கே தான் விருந்து கொடுக்குறான், அறுசுவை உணவு கொடுக்குறான், நல்லா உபசரிக்கிறான்.
விதுரனால் அந்த நிகழ்வை தாங்க முடியல. கடவுளே நம்ம நான் கடவுள் நம்ம கூப்பிட்டவனே வந்துட்டாரே அப்படின்னா, எப்படி கிருஷ்ணா நீ வந்து என் வீட்டில் இந்த என் குடிசையில் வந்து சாப்பிட்டு என்ன எனக்கு மகிழ்ச்சியை அளித்து விட்டாயே, என்னை பெருமைப்படுத்தி விட்டாயே அப்படின்னு சொல்லி அப்படியே கண் கலங்குறான். அப்போது கிருஷ்ணர் சொல்லுவார், விதுரா, அன்பு எங்கே இருக்குதோ அங்கே கடவுள் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறார். இப்போது அந்த இந்த அன்புன்ற இந்த தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி வந்து அன்பு போன்றது. அந்த தண்ணி அதுக்கு வாட்டம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அப்படியெல்லாம் ஓடி பள்ளமான ஒரு இடத்துல போய் தேங்கி நின்றுடும். அதே போல் தான் கிருஷ்ணர் வந்து யார் யாரையோ தேடுறாரு, எங்கெங்கேயோ பார்க்குறாரு, துரியோதனன் வருவானான்னு பார்க்குறாரு, வரல. கடைசியில் விதுரன் வீட்டில் வந்து தங்கிடுறாரு. அந்த அன்பு என்ற அந்த ஊற்று விதுரன் வீட்டில் வந்து தங்கிடுச்சு. இதுதான் வந்து இந்த அன்பினுடைய சக்தி. அதுதான் அந்த அதுக்கு தான் அந்த குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நம்ம இந்த குறளெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நினச்சிருக்கிறோம். அன்புன்றது it's a very powerful weapon. அது இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும். அதை வந்து நம்ம பொதுவாக அதை பெரிய விஷயமாக நினச்சிக்காமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் இன்றைக்கி சொன்னேன். ஒன்று, நம்ம பின்பற்றக்கூடியது, இதெல்லாம் நம்ம மறந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வருது. ஒன்று, தர்மம் சொன்னது, கண் மலரில் கைப்படாதோ, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிருஷ்ணர் சொல்கிறார் இல்லையா, அன்பு இருக்கிற இடத்துல கடவுளும் வந்துடுவாருன்னு சொல்லி, இது ரெண்டாவது. இது ரெண்டுத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது மூணாவதும் ஒன்று இருக்குது. அதை ஒருத்தரை நம்ம வீட்டுக்கு அழைக்கும்போது நம்ம வீட்டுக்கு வான்னு சொல்கிறத விட உன் வீட்டுக்கு வான்னு சொல்லி பாருங்கள், மறுக்கவே மாட்டாங்க. வணக்கம், நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.